ஹாய். அதாவது தந்தி டிவி வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாங்க, மக்கள் அரங்கம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாங்க. அதில் வந்து திமுக சார்பில் திரு போஸ் வெங்கட் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. அண்ணன் வந்து ஆரம்பிக்கும் போதே தை பிறந்தால் வழி பிறக்கும், பல பேருக்கு நெஞ்சு வலியும் பிறக்கும், பொங்கல் பரிசு தொகுப்பு நினச்சா பல பேருக்கு நெஞ்சு வலி பிறக்கும் அப்படின்றாரு. இல்லை சார், நான் ஒரு ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேன். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஎம்கே ஆட்சிக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க பொங்கல் பரிசு தொகுப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திமுக எங்கே போச்சுன்னே தெரியலை. சரி, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்க முடியாத ஆயிரம் ரூபா, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மட்டும் எப்படி உங்களால் மூவாயிரம் ரூபா கொடுக்க முடியுது அப்படிங்கிற வந்து ஒரு வார்த்தையை நான் உங்கள்கிட்ட வந்து நான் வைக்கிறேன். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடைசி போகும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு கொடுத்தாரு. நீங்கள் கடைசி போகும்போது மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. நீங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை வளப்படுத்தி தமிழ்நாட்டை வந்து ஒரு லாபகரமாக கொண்டு போய் அந்த பொருளாதாரத்தோட லாபத்துல இருந்து மக்களுக்கு பிரித்து கொடுக்கீங்களா அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தையை மட்டும் நான் கேள்வியாக கேட்குறேன். இல் இல்லை, இது எங்கள் அப்பா சம்பாரிச்சது, நான் மக்களுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குது, அதை நான் ஏற்றுக்கிறேன். எல்லாம் வேர்ல்ட் பேங்க்லேருந்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி தமிழ்நாடை ஃபுல்லாக ஒரு கடனால தான் ஆக்குறீங்களே தவிர வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுத்தையும் காமிக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிறதான். ஆ இதில் மூவாயிரம் ரூபா யார் வீட்டு காசு? இதை அப்படியே கடன் வாங்கி தானே கொடுத்துருப்பீங்க. ஆ இது அடுத்தவன் எப்படி வந்தாலும் போய்கிட்டோம், எப்படி அவன் அவன் வந்து அவன் பாடு பா பாடாக பட்டுக்கிட்டோம், இல்லை இங்கே இருக்கிற மக்கள் என்ன பாடு வேணால் பட்டுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வி அவங்கள்ட்ட வைக்கிறேன். இப்போ அடுத்தது வருவோம். இப்போ இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எக்கனாமிக் க்ரோத், அதாவது பொருளாதார வளர்ச்சி, இது வந்து பதினோரு சதவீதத்தை வந்து எட்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆட்சியிலலாம் அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் வரலை, ஆறோ எட்டோ தான் இருந்துச்சு. சரி, ஒன்று ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாக எவ்வளோ சொன்னார், சரியான தெரியல. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அசுரவிதமான வளர்ச்சி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதாவது ஒரு நாட்டோட ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்தா அதை வந்து என்ன அப்படிங்கிற வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு உடம்புன்னு இருந்தால் எல்லா ஒரு பக்கம் மட்டும் வீங்கினா அது வந்து வளர்ச்சியா இல்லை வீக்கமா? இல்லை, எல்லா பக்கமும் வளர்ந்தா தான் அது வளர்ச்சி. வெறும் ஜிடிபியை மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு எக்கனாமிக் க்ரோத்தை மட்டும் சொல்கிறீங்க, கடன் என்னென்ன அளவில் நீங்கள் வச்சுருக்கீங்க? ஆ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சம் கோடி இருந்த கடன் இன்னைக்கு தேதிக்கு ஒம்பது லட்சத்தை தாண்டி போயிடுச்சு, கிட்டத்தட்ட பத்தை நெருங்குது. அப்படியே டபுள் ஆக்கியிருக்கீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நான் ஒன்று கேட்குறேன். ம் இதே கேள்வியை வந்து முதலமைச்சர் அவர்கள்ட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? இளைஞர்களோட பிற்கால வளர்ச்சிக்கு, அதாவது அவர் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, தொலைநோக்கு பார்வையோடு அவர் சிந்திக்கிறாரு. இளைஞர்களுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்லதை செஞ்சு வச்சுருக்கேன், இளைஞர்களுக்காக நான் வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. அப்படி என்னத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிற வந்து இன்னும் அதை சொல்லலை, ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. அடுத்த கேள்வி, திராவிடத்தை ஒழிப்போம், திமுக ஒழிப்போம், திராவிட சிந்தா சித்தாந்தத்தை ஒழிப்போம் இப்படின்னு பேசினவங்க பூரா நான் ஒரு இடத்துல பார்க்குறேன், கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லையும் அந்த புகைப்படத்துலையும் தான் நான் பார்க்குறேன். உங்கள் பேர் அதில் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறீங்க. ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு வயதுலையும் முதிர்ச்சியானவர், நீங்கள் ஒரு ஒரு பொதுவெளியில் இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு கட்சியில் இருக்கீங்க. எப்படி ஒரு பொதுவெளியில் பேசணும் அப்படிங்கிற கூடவா சொல்லலை, சொல்லித்தரலை அப்படிங்கிற வந்து ஒரு வார்த்தை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு மேடை நாகரிகத்தில் எப்படி நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் பேசலாம், அதை எப்படி அவங்க அனுமதிச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ம் இது ஒரு பகிரங்கமான ஒரு கொலை மிரட்டலாக தெரியலையா அந்த அரங்கத்தோட நடுவருக்கும் பார்க்குற மக்களுக்கும் அங்கே உட்காந்துருக்க ஆடியன்ஸுக்கும் கூட உட்காந்துருக்க அந்த பேச்சாளர்களுக்கும் தெரியலையா அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து, நாங்கள் மா மாணவர்களுக்கு பத்து லட்சம் லேப்டாப் தந்தோம் அப்படின்றீங்க. எப்படி அஞ்சு வருஷம் இல்லாமல் கடைசி வருஷத்தில் வந்து நீங்கள் லேப்டாப் பத்து லட்சம் லேப்டாப் தர்றீங்க? அதுவும் எப்படி சொல்கிறீங்க? அதை நீங்கள் படிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க, உங்கள் தலைவர்களை ஒட்டி உங்கள் தலைவர்கள் ஆகிறதுக்கு நாங்கள் கொடுக்கல, நீங்கள் வந்து ஒரு அப்துல் கலாம் மாதிரி ஒரு அறி அறிவு அறிவார்ந்த ஒரு மாணவர்களாக வரணும், அறிவார்ந்த ஒரு இளைஞர்களாக வரணும், அறிவையும் படிப்பையும் வளர்த்துக்கிறதுக்காக இதை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்றீங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அப்படி நீங்கள் நினச்சி கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வரான்ல அவனுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கணும். ஏன்னா அவனுக்கு தான் அடுத்து எல்லாரும் சொல்கிற மாதிரி லேப்டாப்போட தேவைகள் இருக்கும், அவனால் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது, அவங்க வீட்டில் வந்து அவ்வளோ எக்கனாமிக்கல் க்ரோத் இருக்காது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வர்றவனுக்கு அது வந்து தேவை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஃபைனல் ஸ்டூடெண்ட் போய் கொடுக்கீங்க. ஆல்ரெடி அவன் எல்லாத்தையும், அதாவது ஒரு கிராஜுவேட்டாக வெளியே போகிறவன் அடுத்து பிஜி பண்ணாலும் இல்லை அவன் வந்து வேலைக்கு போனாலும் அவனுக்கு வந்து ஒரு எப்படி சொல் ஒரு இன்கம்ங்கிற ஒன்று இருக்கும். பிஜி போகிறவன் ஒன்றும் சும்மா போக மாட்டான், அவன் ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போவான். என்னன்னா அவன் ஏன்னா அவனுக்கான அந்த ஒரு எப்படி சொல் மெச்சூரிட்டி வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்கள் ப மாணவர்களோட படிப்புக்காக நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு அவ்வளோ சூப்பராக நீங்கள் சொல்கிறீங்களே, எப்படி நீங்கள் அதை நீங்கள் சொல்கிறீங்க? ஆ ஏன்னா அந்த அவங்க இல்லை இப்போ பொதுவாக பேசுகிற அந்த ஒரு ஒரு விஷயத்தை தான் நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கீங்க, ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வாக்கு, ஓட்டு, இவனுக்கு போ கொடுத்தா இவன் நம்மளுக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இதை வந்து அவ்வளோ அப்பட்டமாக தெரியும் போது நீங்கள் எப்படி அவனோட அறிவை நான் மேம்படுத்துறதுக்காக கொடுத்தோம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுது? ஆ இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஓட்டை விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மடிக்கணியை கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் அந்த நடுவர் ஒரு ஒரு கேள்வி வைக்கிறாரு. மிஸ்டர் போஸ் வெங்கட், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மத மத கலாச்சாரம், போதை போதை கலாச்சாரம் இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே என்ன வைக்கிறாரு, இதை வந்து இப்ராஹிம் அவர்கள் வந்து கேட்டார். இந்த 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 இது வாக்குவாதத்தை வச்சார், இந்த வாதத்தை வச்சார். அதுக்கு இவர் பதில் சொல்கிறதுக்கு என்ன வர்றாரு, நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, அதுக்கு பதில் இல்லை, சென்சாருக்கு போச்சு, அதுக்கு பதில் இல்லை, இப்படி வந்து சவத்தை பார்த்துட்டே உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்க. ம் கொஞ்சமாச்சும் ஒரு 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 பர்சன்டேஜ் நாலேஜ் இருந்தாலும் அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற வந்து யாருனாலும் சொல்லுவாங்க. எவனுமே ஒருத்தன் ஒரு நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு அதுக்கு மேலே தன்னோட சாம்ராஜ்யத்தை நடத்தணும்னு நினைப்பானா? ஆ அது உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறதான் என்னோட வருத்தமே. அதுவும் ஒரு கட்சியில், ஒரு பகுத்தறிவு மிக்க கட்சியில் இருந்துக்கிட்டு அது உங்களுக்கு புரியலையே அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தம்ண்ணா. என்ன இது வந்து இந்த நாற்பத்தோரு பேரை மட்டும் இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டு வச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் எல்லாம் நாற்பத்தோரு பேர் நாற்பத்தோரு பேர் நாற்பத்தோரு பேர்னா என்ன போய் கொண்டுட்டான் தான். ஆ என்னத்த சார், கொஞ்சமாச்சும் யோசிச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுங்க. இன்னொன்று, படத்துக்கு சென்சார், சென்சாரை பற்றி எதுக்கு நீங்கள் பேசணும் அப்படிங்கிறதான். ஆ அந்த மனுஷனோட படம் என்ன லாஸ் வந்தாலும் அவன் தான் ஏற்றுக்க போகிறான். ஆ இதோட கடைசி படம் இவ்வளோ, இதுதான் நீங்கள் பண்ண முடியும். இதுக்கப்புறம் எவன் எவன் என்ன பண்ண முடியும்? ஆ சினிமா விட்டே போகிறேன்ட்டான். ஆ எவன் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். இந்த ஒத்த இதை வச்சுதான்டா நீங்கள் பண்ணுவீங்க, பண்ணுங்கடா, என்னன்னாலும் பண்ணுங்கடா அப்படிங்கிற அந்த ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான். ஐநூறு கோடி லாஸ் ஆனாலும் தான் சம்பாதிச்ச துட்டுலேருந்து எடுத்து கொடுத்துக்குருவான். அதை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திமுகட்ட வந்து நிற்க மாட்டார். எனக்கு இந்த லாஸை வந்து எனக்கு வந்து எனக்கு பேர் பண்ணுங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு யார்ட்டையும் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கிட்டையும் சரி முதலமைச்சர்கிட்டையும் சரி வந்து கேட்க மாட்டார். போதுமா? அடுத்து இந்த போதைப்பொருள் விஷயத்துக்கு வரும். போதைப்பொருள் அவர் கேட்குறாரு, இந்த பதினஞ்சு வருஷத்தில் உங்கள் ஸ்டேஷனில் எந்த ஒரு கேஸுமே இல்லையா? ஆ திமுக பிடிக்கிறது, பிடித்து கொண்டு தான் இருக்கிறது, தடுத்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்றாரு. ஐயா ஒரே ஒரு வார்த்தை, உங்கள் மேனிஃபெஸ்டோவில் என்ன சொன்னீங்க? ஆ மேனிஃபெஸ்டோவில் என்ன சொன்னீங்க? போதை கலாச்சாரம் இல்லாத தமிழகம், பூர்ண மதுவிலக்கு அமல் அப்படின்னீங்க. இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் பண்ணீங்களா, பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது தான். ஆ பிடிக்கிறாங்க, பிடிப்பாங்க, பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யாரும் மொத்தமாக பிடிக்க மாட்டாங்க. அங்கங்கே பிடிப்பாங்க, அதை அப்படியே திரும்ப ரவுண்ட்ஸில் விட்டுருவாங்க. இதுதான் ஒரு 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 எப்படி சொல்கிறது, மலுப்பனால பேச்சுகள் வந்து என்றைக்குமே அது வந்து ஆகாது சார், புரிஞ்சுக்கோங்க. ஆ சார் ஒன்று ஒரு இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். போன மாதம் எங்கள் ஊர் சில்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர், நம்ம தமிழ்நாட்டோட எம்பளம் இருக்குல்ல, அந்த ஊரில் ரெண்டு ரெண்டு பெண்களை வந்து பிடிச்சிருக்காங்க கஞ்சா விற்றது. அதை வந்து உங்கள் ரெக்கார்ட்ஸில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பேசுகிறதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறத வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். ம் அதே இது இன்னொன்று என்ன சொல்கிறாரு, டிஎம்கேல எந்த மினிஸ்டராச்சும் போதைப் பொருளில் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்கா? ஏடிஎம்கேல இருக்குது, குட்கா வழக்கு இருக்குது அப்படின்றாரு. ஐயா, உங்கள் உங்களோட ஒரு ஃபேமஸான மினிஸ்டர், செலிபிரிட்டி மினிஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியும், திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் வந்து என்ன சர்ப்பத்தித்தா ஊழலில் சிக்கினார். ஊழல் தான், ஆனால் என்ன ஊழல்? சாராய வித்த ஊழல் தானே. அது போதைப் பொருள் இல்லாமல் என்ன அது எனர்ஜி ட்ரிங்கா? ஆ அப்படிங்கிறத ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து ஒரு ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இப்படி வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து தங்களோட பினாமி அவர்களை வச்சு நீங்கள் உங்களோட கலாச்சாரங்களை நீங்கள் வந்து விரிவுபடுத்துறீங்க. கள்ளச்சாராயத்திலேருந்து கஞ்சாலேருந்து இது எல்லாத்துக்குமே திமுக தொடர்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மலிப்பிட்டும் போக முடியாது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. இன்னொன்று, டிவிகே கட்சி வந்து, அதாவது திரு தலைவர் விஜய் அவர்கள் வந்து உங்களை அவங்களோட தொண்டர்களை எப்படி நடத்துகிறாரு அப்படிங்கிற வந்து அவ்வளோ விளக்கமாக சூப்பராக சொன்னீங்க. லாரியில் வந்து தண்ணீர் வச்சு இருபத்தஞ்சு டம்ளர்களை தொங்க விட்டு, செயினில் தொங்க விட்டு நாய் மாதிரி நடத்துனீங்க அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொல்கிறீங்க. இன்னொன்று இன்னும் அடுத்து ஒரு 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 படி மேலே ஒரு விஷயம் எங்களுக்கு நீங்கள் பாடம் புகட்டுற மாதிரி என்ன ஒரு வார்த்தை சொல்கிறீங்கன்னா, டிஎம்கேல இளைஞரணி பொதுக்குழு கூட்டம் வந்து அடைஞ்சிச்சு. அதில் நாங்கள் எங்களோட தொண்டர்களை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணோம் அப்படின்னு தெரியுமா? வாட்டர் பாட்டில் வச்சோம், ஸ்நாக்ஸ் கொடுத்தோம், அவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணோம், அவ்வளோ சூப்பராக உட்கார வச்சோம். இதெல்லாம் மட்டுமா பண்ணீங்க? ம் சரக்கு சரக்கு கொடுத்தீங்களா? ஆ நாங்களாச்சும் எங்களுக்கு தெரியும் என் தலைவன் எப்படி எங்களை ட்ரீட் பண்ணுறான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் தலைவர் எப்படி ட்ரீட் பண்ணாருன்ட்டு அது வீடியோ எடுத்து வர போட்டாங்களா? ஆ கொள்கையை பற்றி பேசுகிறீங்க, கொள்கையை பற்றி என்னத்தங்க பேசுறது? கொள்கையை வச்சு ரெண்டு பேரும் என்ன செஞ்சீங்கிறது உங்களுக்கே தெரியும். வேற என்ன நல்லதுகள் செஞ்சுருக்கீங்க, ஆனால் அதற்கும் அதிகமாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கும் தனியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் நம்ம அதை பற்றி பேசணும்னா அதை தனியாக பேசலாம். இன்னொன்று, கொள்கை தலைவர்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, ஆனால் ஒரு கொள்கை தலைவர்களுக்கான ஒரு டெஃபினேஷன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிங்களே அப்படின்னு ஒரு வாதத்தை வந்து அண்ணன் வைக்கிறாரு. ஆனால் நம்ம வந்து கொள்கை தலைவர்கள் இவர்கள் இவங்க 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 இதை இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஒரு காலேஜோ இல்லை ஒரு ஸ்கூலோ ஆரம்பிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம். நமக்கு தேவைன்னா நம்ம தானே போய் படிச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியில் இருக்கீங்க, அதுவும் ஒரு பாரம்பரியமிக்க கட்சியில் இருந்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு விஷயத்த டப்புன்னு ஒரு ஏனோ தானே சொல்லிட்டு போக முடியாதுல்ல, ஏதோ பார்த்து நம்ம ஒரு இதாக பேசுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.
இன்னும் நிறைய பேரை பற்றி பேசுவோம். இன்னும் அதில் அதில் நடந்த டிபேட்டை ஃபுல்லாக நம்ம எடுத்து நம்ம பேசுவோம். ஸோ அதுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். டாடா பாய், see you in the next video.